எல்லோருக்கும் வணக்கம். விவேகானந்தரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Stand up, be bold, be strong, take up the world responsibility on your own shoulders and know that you are the own creator of your own destiny. எழுந்து நில்லுங்கள், தைரியமாக இருங்கள், எல்லாவற்றுக்கும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் தான் உங்களின் எதிர்காலத்தை முடிவு செய்யப் போகிறீர்கள். நீங்கள் தான் உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் உருவாக்கப் போகிறீர்கள் என்று விவேகானந்தர் சொல்கிறார். நான் இதற்கு முன்பு பல காணொலிகளில் சொல்லியிருக்கிறேன், எதிர்காலம் ஒன்று நிச்சயிக்கப்பட்டது. எப்படி கடந்த காலத்தை மாற்ற முடியாதோ அதுபோல வருங்காலத்தையும் மாற்ற முடியாது என்று நான் பல காணொலிகளில் கூறியிருக்கிறேன். ஆனால் இங்கே விவேகானந்தர் கூறுவது நான் என்னுடைய கூற்றுக்கு நேர்மாறாக இருப்பது போல் தோன்றுகிறது. அதாவது நமது எதிர்காலத்தை நம்மால் முடிவு செய்ய முடியும் என்று விவேகானந்தர் இங்கு கூறுகிறார். இரண்டும் மாறுபட்ட கருத்து இருப்பது போல் தெரிகிறது. ஆனால் என்னை பொறுத்த மட்டும் இரண்டும் ஒன்றே. நாம் யார்? நாம் தான் இறைவன், இந்த உலகத்தை படைப்பவன். ஆகவே நமக்கு தெரியாத எதிர்காலம் ஒன்று இருக்க முடியாது. நாம் உருவாக்கப் போகும் எதிர்காலமும் கடவுளால் ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டதும் இரண்டும் ஒன்றுதான். விவேகானந்தர் கூறுவதும் நான் கூறுவதும் வெளிப்படையாக பார்க்கும் பொழுது எதிர்மறையாக தோன்றினாலும் இரண்டும் ஒன்றே. இந்த உலகத்தை திட்டமிட்டது, உருவாக்கியது, நடத்தி செல்வது இறைவன். அந்த இறைவன் யார்? நாமன்றி வேறில்லை. நாமே இறைவன், இறைவனே நாம். எனவே எதிர்காலம் நாம் இறைவன் திட்டமிட்ட எதிர்காலமும் நாம் உருவாக்கும் எதிர்காலம் இரண்டும் ஒன்றுதான். எனவே என்னுடைய கூற்றுப்படி எதிர்காலம் என்பது மாற்ற முடியாது என்ற கூற்றும், உன்னுடைய எதிர்காலத்தை நீதான் முடிவு செய்ய வேண்டும் என்று விவேகானந்தர் கூறும் இரண்டும் ஒன்றே. இரண்டுக்கும் உள்ள ஒற்றுமையை நாம் கண்காணிக்க வேண்டும். இரண்டும் ஒன்று என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொள்ள முயற்சிக்கும் போதுதான் உண்மை என்ன என்பது நமக்கு புலப்படும். ஆனால் இரண்டையும் வேறு வேறாக பார்க்கும்போது நம் மனதில் ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் வரும், குழப்பம் ஏற்படும். ஆனால் இரண்டும் ஒன்றாக பார்க்கும் முறையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.